ஒரு பத்து மாசமா சார், இப்போ ஒரு பத்து பன்னெண்டு மாசமா எனக்கு தமிழ்நாட்டில் இருக்கிற மாதிரியே இல்லை, பைத்தியக்கார ஆஸ்பத்திரியில் இருக்க மாதிரியே இருக்கு. நிச்சயமா சார். எவன் எங்கே போவான், எங்கே வருவான், என்ன பேசுவான், காலையில் பேசுகிறத மத்தியானம் பேசுவானா, எதுக்கு மூணா நாளாக உடையிறாங்க, ஜெயிலில் போய் ஏசி போட்டுட்டு உட்காந்தா கௌரவமா? போயிருக்கிறது ஜெயிலு, அதில் டிவி வேணுமா, அதில் ஏசி வேணுமா? டிவியும் ஏசியும் வச்சுட்டா கௌரவம் ஆயிருமா? ஏதாவது புரியுதா? ஏதாவது புரியுதாம்மா உனக்கு? டிவியில் சாரி ஜெயிலில் நல்லா டிவி வச்சு கட்டிலாம் போட்டு ஏசிலாம் வச்சு கொடுத்துட்டா கௌரவமா மதிப்பா? அவங்க வழி நடத்தலின் பேரில் தான் நடக்குதுன்னா ஏதாவது விளங்குதா? இல்லை ஏதாவது ஏதாவது விளங்குதா? ம் எதுக்கு தான் ஆதார் அட்டைன்னு இல்லையா? திருப்பதி லட்டு வாங்கணும்னா ஆதார் எண்ணு சொல்லணுங்கிறான். திருப்பதி லட்டுக்கு எதுக்குடா ஆதார் எண்ணு? ஏதாவது விளங்குதா? ஏதாவது எங்க தாத்தா ஒருத்தர் இருக்காரு, அவர்கிட்ட தாத்தா ஆதார் அட்டை உங்களுக்கு வாங்கணும் அப்படின்னா, எதுக்குல அப்படின்னாரு. இல்லை அது வேணுங்கிறாங்க, கம்பல்சரியாக வேணுங்கிறாங்க. அதான் ரேஷன் கார்டு இருக்குல்லடா. இல்லை தாத்தா ஆதார் அட்டை வாங்க. அதெல்லாம் வேணாம், ரேஷன் கார்டு போதும். ஓட்டு போடுறதுக்கு ஒரு அட்டை இருக்குல்ல, அது போதும் அப்படின்னாரு. தாத்தா ஆதார் அட்டை வேணும் தாத்தா சொல்கிறாங்க தாத்தா அப்படின்னு. கடைசி வரைக்கும் வரமாட்டேன். கடைசி ஒரு குண்டை தூக்கி போட்டேன். தாத்தா நீ செத்தைனா உனக்கு புதைக்கிற இடத்துல ஆதார் அட்டை கேட்பாங்க அப்படின்னு. இல்லை செத்தவரோட ஆதார் எண் சொன்னா தான் புதைப்போன்னு சொல்லுவாங்க தாத்தான்னு அவன் ஓகேன்னு வந்துட்டார் கூட. அவரே அவன் அழகாக படம் எடுத்துட்டான். ஏதாவது புரியுதா சார்? ஏதாவது புரியுதா? எதுக்கு டிவி நைட்டு நைட்டு ஒரு விவாதம் நடத்துகிறான். அந்த புதிய தலைமுறை இந்த தந்தி டிவிலெல்லாம் அரசியல் விவாதம் நடத்துகிறான். எங்கள் பாட்டி சொல்லுவா, ஏல நீ இப்படி நடந்தனா ஊரில் உன் மூஞ்சில காரி துப்புவாங்கடா அப்படிம்பா. அப்போ மூஞ்சில காரி துப்புறதுங்கிறது ஒரு அம அவமானம் அப்படின்னு நம்ம வளர்க்கப்பட்டோம். ஒருத்தன் சொல்கிறான், என்ன மூஞ்சில காரி துப்பிடுவாங்களா பொதுமக்கள்? காரி துப்புனா வலிச்சு எரிஞ்சிட்டு போய்கிட்டே இருப்பேங்கிறான்.
ஏதாவது விளங்குதா சார்? அவன் இன்னோவால வர்றான் சார். புரியுதா நான் என்ன சொல்றேன்னு? ஆ? பொதுமக்கள் காரி துப்புனா வலிச்சு போட்டுட்டு நான் பாட்டில் கம்பீரமாக போவேன்னு சொல்கிறவன் ஸ்கோடா, ஸ்கார்பியோ, இன்னோவாலெல்லாம் வர்றான் சார். நான் முப்பத்தி நாலு வருஷம் வேலை பார்த்துருக்கேன். என்கிட்ட ஒரு ஆக்டிவா ஸ்கூட்டர் தான் இருக்குது. அது நான் மட்டும் போகையில் கரெக்டாக ஓடுது. என் பொஞ்சாதியை கூப்பிட்டு வந்தால் ஸ்டார்டிங் ட்ரபிள் ஆயிடுது. ஏதாவது விளங்குதா? என்னமாவது புரியுதா? அந்த விவாதத்தில் சொல்கிறான், ஜெயிலுக்கு போயிட்டாங்களே அப்படின்னு கேட்குறான் பேட்டி எடுக்கிறவன். ஜெயிலுக்கு போகிறது ஒரு பெரிய குத்தமா? இது இது ஏதாவது விளங்குதா? ஒரு பைத்தியக்கார ஆஸ்பத்திரியில் இருக்க மாதிரி இருக்கா இல்லையா? ஜெயிலுக்கு போகிறது ஒரு குத்தமா? அடுத்து போட்டான் பாருங்க ஒரு குண்டு, ஏன் மகாத்மா காந்தி ஜெயிலுக்கு போலையான்ட்டான். சார், மகாத்மா காந்தி ஜெயிலுக்கு போனது இது ஒன்றா சார்? ஏம்மா ஏதாவது விளங்குதாம்மா? ஒன்றும் விளங்கலையம்மா. விடுங்க, நம்ம தலையெழுத்து அவ்வளோதான். ஒன்றும் விளங்கு, ஒன்றுமே விளங்கு, வேற வழியே கிடையாது. இந்த சூழ்நிலையில தான் நம்ம சிரிக்கணும். இந்த சூழ்நிலையில நம்ம என்ன பண்ணணும்? அந்த பொண்ணு பாட்டு பாடுச்சுல, நான் என்ன பிளாஸ்டிக் பூவை தானே கொடுத்தேன், பிளாஸ்டிக் அரிசியவா கொடுத்தேன்னு ஒரு பிள்ளைங்க. ஆனால் அந்த பிள்ளைகள், அந்த பிள்ளை ஒரு ஆறு ஏழு பிள்ளைகள் தெய்வ குழந்தைங்க ஐயா, அதுகளை ரொம்ப பாராட்டணும். அந்த பிள்ளைங்க வயசுல எல்லாம் நான் வந்து பே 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 இவ்வளோதான். என்ன பேச்சு, என்ன நடிப்பு, என்ன பாட்டு. அந்த குழந்தைகளை கடவுளை ஆசீர்வதிக்கணும்னு நான் பிரார்த்தனை பண்ணுறேன். அந்த நல்லா இருக்கும். ஒன்றால் இந்த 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 மோசமான சமூக அமைப்பிலே நாம் சிரிக்க வேணும், நாம் மகிழ்ச்சியாக இருக்க வேணும். நம்ம கையில் தான் இருக்கு. மகிழ்ச்சியாக இருக்கிறதுக்கு அடுத்தவங்க தேவையில்லை சார், நாம தான் வேணும். ஒரு பொண்ணுகிட்ட ஒருத்தன் கேட்டான், ஏமா உன் புருஷன் உன்னை சந்தோஷமாக வச்சுக்கிறாரா அப்படின்னு கேட்டவுடனே அந்த புள்ள பதில் சொல்லிச்சு, என் புருஷன் ஒன்று என்னை சந்தோஷமாக வச்சுக்கல, ஆனால் நான் சந்தோஷமாக இருக்கேன். புரியுதா? புரியலையா? அதுதானே டாப்பிக்கே, டாப்பிக்கே அதானுங்க. என் புருஷன் ஒன்று என்னை சந்தோஷமாக வச்சுக்கல, ஆனால் நான் சந்தோஷமாக இருக்கேன் அப்படின்னா என்ன அர்த்தம்? என் சந்தோஷத்துக்கு என் புருஷன் பிள்ளைய காரணம் கிடையாது, என் சந்தோஷத்துக்கு என் மகிழ்ச்சிக்கு நான் தான் காரணம். அதான அர்த்தம். என்னோட சைக்காலஜி.
எந்த இடத்த மழை பெய்யுது, நனைஞ்சுக்கிட்டே ஓடுது குழந்தை, இந்த குழந்தை நனைஞ்சுக்கிட்டே ஓடுது, நம்ம சடக்குன்னு கொடையை விரிக்கிறோம். புரியுதா? மகிழ்ச்சி எதுல இருக்குன்னு புரியுதா? அதுல மகிழ்ச்சிக்கு நீங்களும் நானும் தான் பொறுப்பு. மகிழ்ச்சி என்பது வேறு, இன்பம் என்பது வேறு, ஆனந்தம் என்பது வேறு. சுதந்திரத்தை சொல்ற போது ஆனந்த சுதந்திரம் அடைந்து விட்டோம் நாம் பாரதி. ஆனா தன்னை அறிதல்னு சொல்ற போது தன்னை அறிந்து இன்புற்று இருப்பதுங்கிறான். தாயுமானவர் எல்லாரும் இன்புற்றிருக்க நினைப்பதுவே அல்லாமல். பாரதியார் எந்தையும் தாயும் மகிழ்ந்து குலாவினா. அப்ப பாருங்க, ஒவ்வொரு இடத்துல ஒவ்வொரு வார்த்தை போடுற பாருங்க. எந்தையும் தாயும் மகிழ்ந்து குலாவி, இன்புற்று குலாவின்னு போடல, அங்க மகிழ்ந்துன்னு போடுறான். சுதந்திரம்னு சொல்ற போது ஆனந்த சுதந்திரம்ங்கிறான், மகிழ்ச்சி சுதந்திரம்னு சொல்லல. அப்ப மகிழ்ச்சி வேறு, இன்பம் வேறு, ஆனந்தம் வேறு. நீங்கள் மகிழ்ச்சியை அனுபவிக்கிறாலும் இன்பத்தை அனுபவிக்கிறாலும் ஆனந்தத்தை அனுபவிக்க வேண்டும் என்றாலும் பொறுப்பு நீங்கள் தான். புரியுதுங்களா? ஒரே இது நல்லா சிரிக்கிறீங்கல்ல நீங்கள்லாம். நான் ஒரு pattimandramத்துக்கு போயிருந்தேன், ஒரு சின்ன கிராமம். நானும் ஒரு முன்னுரை ஒரு பத்து நிமிஷம் ஜோக்கெல்லாம் சொல்கிறேன். இந்த பக்கம் பூரா ஆண்கள் உட்காந்துருக்காங்க, இந்த பக்கம் பெண்கள் உட்காந்துருக்காங்க. ஒரு ஆள் சிரிக்கலை. நானும் என்கிட்ட இருக்கிற பெரிய ஜோக்கெல்லாம் சொல்கிறேன். மவனே உனக்காச்சு எனக்காச்சுன்னு உட்காந்துருக்காங்க, பாத்ரூம்டா அப்படின்னு உட்காந்து. நான் கூட என்ன ஊர் கட்டுப்பாடோ என்ன இளவோ, இல்லை நாட்டாமல் சிரிக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாரோ என்னமோ அப்படின்ட்டு நானும் சரி இன்னொரு என்னன்னு இன்னொரு ஜோக் அடிப்போம், யாரும் சிரிக்கலைன்னா அதுக்கப்புறம் சீரியஸாக பேசிடுவோம் அப்படின்ட்டு ஒரு மகா பெரிய ஜோக் அடித்தேன். பொம்பளை பிள்ளைய சைட்லேருந்து ஒரு பதினெட்டு பத்தொம்போது வயசு பொண்ணு புள்ள, பொட்டை புள்ள, ஒரே புள்ள, ரெண்டாயிரத்தி ஐநூறு பேர் கூடியிருந்தான். பதினஞ்சு நிமிஷம் கழித்து ஒரு பொட்டை புள்ள சிரிச்சுது. சிரிச்ச உடனே அப்பா இனி ஒவ்வொருத்தராக சிரிப்பான் பாடா அப்படின்னு நான் அப்பாடான்னு நினச்சிக்கிட்டு இருக்கையில ஒரு கிழவி, ஒரு எண்பத்தஞ்சு தொண்ணூறு வயசு கிழவி பளிச்சுன்னு எந்திரிச்சு சிரித்த ஒத்த பொம்பளை பிள்ளைய பார்த்து ஷோ சனியம் பிடிச்சவளே. அது ஜோக் பாருங்க. அது என்னடி க கவனிங்க, அது என்னடி பொட்டை பிள்ளையா பிறந்துட்டு சிரிப்பு? அப்போ பொட்டை பிள்ளை சிரிக்கக்கூடாது, புரியுதா? அது என்னடி பொட்டை பிள்ளையா பிறந்துட்டு சிரிப்பு ஒரு பாயிண்ட். ரெண்டாவது, நாலு பேர் கூடி இருக்கையில் என்னடி சிரிப்பு? அப்போ நாலு பேர் கூடி இருக்கிற இடத்துல பொம்பளை பிள்ளை சிரிக்கக்கூடாது. சமூக அமைப்பை பாருங்க. பொட்டை பிள்ளையா பிறந்துட்டு என்னடி சிரிப்பு, நாலு பேர் கூடி இருக்கையில் என்னடி சிரிப்பு? மூணாவது பாயிண்ட், ஒரு பெரிய மனுஷன் யார் என்னைய அந்த கிழவிக்கு நன்றி. ஏன்னா பெரிய மனுஷன் ஒத்துக்கிட்டான்ல. நீங்க தைரியமா பேசுங்க, ஒருத்தையும் சிரிக்காம நான் பாத்துக்கிறேன்னா பாருங்க. விளங்காம போறவளே, நல்ல வேளை அவ இன்னைக்கு வரல. இல்லை இல்லை, ஒரு ஆள் சிரிக்க முடியாது. நல்லா சிரிக்கணும் சார், மனசார சிரிக்கணும் சார். ஒரு விஷயம் சொன்னார், யாரையும் புண்படுத்தாத நகைச்சுவை அப்படின்னு தலைவர் சொன்னார். இப்போ என்எஸ் கிருஷ்ணன்னு ஒரு நடிகர் இருந்தார். அவர் ரொம்ப பிரமாதமாக நகைச்சுவை. ஒரு இடத்துல கூட யாரையும் புண்படுத்த மாட்டார். ஒரு பிச்சைக்காரன் வந்து வாசலில் நிற்பான். அவர் நடித்த படத்தில் ஒரு பிச்சைக்காரன் வந்து வாசலில் நின்று அம்மா அப்படிமா, உள்ள மதுரம் தீய மதுரம் அவரோட மனைவி உள்ளே இருப்பாங்க. அவர் பேரை சொல்லி கூப்பிடுவார், ஏம்மா வெளியே வா, நம்ம நாட்டு மன்னர் ஒருத்தர் வந்திருக்காரும்பார். யார் பிச்சை கேட்டுக்கிட்டுமா? எவ்வளவு பெரிய விஷயம் சொல்லியிருக்காரு பாருங்களேன். நம்ம நாட்டு மன்னரில் ஒருத்தர் வந்து நிற்கிறாருமா அப்படின்னா என்ன அர்த்தம்? எல்லாரும் இந்நாட்டு மன்னர், எல்லாரும் சமம்னு பம்மாத்து பண்ணிக்கிட்டு ஏமாத்திக்கிட்டு பாதி பேரை பிச்சை எடுக்க விட்டுட்டு பாதி பேர் ஸ்கோடாலையும் ஸ்கார்பியோலையும் போய்கிட்டு அப்படிங்கிற கிண்டல் என்னைக்கு பத்து அறுபது எழுபது வருஷத்துக்கு முன்னாடி சொன்னார். ஆனால் இன்னைக்கு இருக்கிற கவுண்டமணி, வடிவேலு, இது இது இதெல்லாம் நகைச்சுவை கிடையாது. இதெல்லாம் ஃபன் ஃபன் ஃபன்னு, இதெல்லாம் ஃபன். யார் மனசையும் கருப்பாக இருக்கிற பிள்ளைய கேலி பண்ணி கவுண்டமணி நடிக்கிறார். ஒரு படத்தில் ஞாபகம் இருக்காமா, ஒரு போ வடிவேலு தான் அண்ணன், அருவாளோடு இருப்பார். கவுண்டமணிக்கும் செந்திலுக்கும் பொண்ணு பாப்பா. அந்த வடிவேலுடைய தங்கச்சி கண்ணங்கரேர்னு இருக்கும். யார் கழுத்தில் மாலை போடுறதுன்னு போட்டி, சுயம்பரம். செந்தில் கிட்ட அந்த மாலையை கொண்டுட்டு அந்த குழந்தை, அந்த பெண் குழந்தை போகும். போன உடனே கவுண்டமணி ஆஹாஹான்னு சிரிப்பார். சடக்குன்னு திரும்பி கவுண்டமணி க இதில் போட்டுரும். உடனே செந்தில் கக்க கக்கன்னு சிரிப்பார். சிரித்த உடனே ஏன்டா சிரிக்கிற அப்படி, உங்களுக்கு மாலை போட்டுருச்சுல அப்படி. உடனே கவுண்டமணி கக்க கக்கன்னு சிரிப்பார். ஏன்டா சிரிக்கிற அப்படின்னு செந்தில் ஒரு பதில் சொல்லுவார். இந்த மூ இல்லை கவுண்டமணி ஒரு பதில் சொல்லுவார், இந்த மூஞ்சிக்கே உன்னைய பிடிக்கலையே. இது வந்து நகைச்சுவைன்னு காட்டுறார் சார். நான் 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 ரொம்ப நொந்து போனேன் சார். அந்த சினிமா தியேட்டரில் கருப்பாக பல்லு நீட்டமாக உள்ள ஒரு கருப்பாக ஒரு பெண் குழந்தை இருந்தால் இந்த காட்சியை பார்த்துட்டு அந்த பிள்ளையுடைய மனசில் ரத்தம் அடியுமா இல்லையா சார்? இதுக்கு பேர் நகைச்சுவையா? கருப்பாக இருக்கிறது குறையா? ஊனமாக இருக்கிறது குறையா? இதையெல்லாம் நகைச்சுவையாக்கணும். இதெல்லாம் இதெல்லாம் ரசிக்கிறத விட்டுருங்க. நல்ல நகைச்சுவை. அடி வாங்குறது, பாயை சுருட்டிக்கிட்டே போனால் அது சுருண்டுக்கிட்டே வருது.
வடிவேலு, இதெல்லாம் ஃபன்னு, இதெல்லாம் மகிழ்ச்சி கிடையாது, இதெல்லாம் மகிழ்ச்சி கிடையாது, இது வந்து வேடிக்கை. இதை ஒரு சர்க்கஸ் கோமாளி செய்வான், புரியுதுங்களா? மகிழ்ச்சி எல்லா இடத்துல புரியாத விஷயங்கள் தான் சார் மகிழ்ச்சியே. நான் உங்களுக்கு சொல்கிறேன், புரியாத விஷயங்கள் தான் மகிழ்ச்சியே. இப்போ எனக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதில் வேலை கிடைச்சிது சிவகாசியில். எழுபத்தி மூணில் வேலை நிரந்தரமாயிருச்சு. எழுபத்தி மூணில் வேலை நிரந்தரமான உடனே என் கூட வேலைக்கு சேர்ந்தவனுக்கெல்லாம் கல்யாணம் ஆயிடுச்சு. எனக்கு ஒருத்தனுக்கு அஞ்சு பேர் ஃப்ரெண்ட்ஸு, நாலு பேருக்கு கல்யாணம் ஆயிடுச்சு. அந்த நாலு பேருக்கு எனக்கு கல்யாணம் ஆகலையேன்னு வருத்தம். சுதந்திரமாக இருக்கானே அப்படின்னு என்னை தூண்டி தூண்டி விட்டாங்க. மாப்பிள்ள எங்களுக்கெல்லாம் கல்யாணம் ஆயிடுச்சு, நீ மட்டும் கல்யாணம் ஆகாமல் அப்பாட்ட சொல்கிறா அப்படின்னா. எங்கள் ஊர் மதுரை, சனி ஞாயிறு மதுரைக்கு போவேன். எப்போவுமே எப்போவுமே எங்கள் அப்பாட்ட நாங்கள் பேசினதே கிடையாது. எனக்கு எங்கள் அப்பா எனக்கு அறுபது வயசு ஆகிற போது தான், அறுபத்தஞ்சி வயசு ஆகிற அறுபத்தஞ்சி எழுபது வயசு அறுபத்தஞ்சி வயசுக்கிட்ட தான் எங்கள் அப்பா இறந்தார், தொண்ணூற்றி ஒரு தொண்ணூற்றி ரெண்டு வயசில். அது வரைக்கும் எங்கள் அப்பா முன்னாடி நின்று நான் பேசினது கிடையாது. அவருக்கு அவர் கூப்பிட்டா போவேன், கேட்ட கேள்விக்கு மட்டும் பதில் சொல்லிட்டு போயிடுவேன். எங்கள் அப்பாட்ட நாங்கள் இப்போ அப்பா தோளில் பயலுவ ரெண்டு பேரும் கை போட்டுக்கிட்டு, எப்பா உங்களுக்கு ஹன்சிகா மோத்வானியை பிடிக்குமா, இல்லைன்னா இப்போது யாரோ இந்த ஒரு ஒரு கீர்த்தி கீர்த்தி சுரேஷை பிடிக்குமாங்கிற. அவர் உடனே அதெல்லாம் அப்பாட்ட அப்படிலாம் பேசக்கூடாதுன்னு சொல்லணும்ல. அவர் உடனே அந்த ரெண்டு பேரும் அம்மா நிற்காளான்னு பாரு, அம்மா நிற்கலைன்னா பதில் சொல்லுவாரா? ஏதாவது புரியுதா? ஏய் அப்பாட்ட இப்படிலாம் பேசக்கூடாதுன்னு சொல்லணும்ல, சொல்லல. இது இப்போ காலம் மாறி போச்சு. எங்கள் அம்மாட்ட மெதுவாக சொன்னேன். எங்கள் குடும்பத்தில் அன்னைக்கே தமிழ்நாட்டினுடைய நிலைமையை ஓரளவுக்கு எங்கள் குடும்பம் வந்து அசஸ் பண்ணுச்சு. எதுனால அம்மா வழியாக தான் நடக்குங்கிறத. அப்பா நோ வேல்யூ. உடனே எங்கள் அம்மாட்ட சொன்னேன், அம்மா நான் பொண்ணு பாருன்னு சொல்ல முடியுமா? அம்மா பெத்த தாயிட்ட போய் எனக்கு கல்யாணம் பண்ணி வை, எனக்கு பொண்ணு பாருன்னு சொல்ல முடியுமா? மெதுவாக ஏம்மா நீ வாய்க்கு ருசியாக நல்லா சமைச்சு போட்டு விட்டுட்டம்மா, சிவகாசியில் ஒரு ஹோட்டல் கூட நல்ல ஹோட்டல் இல்லைம்மா, ரொம்ப கஷ்டமாக இருக்குமா. எங்கள் அம்மா புரிஞ்சுக்கிட்டா. புரிஞ்சுக்கிட்டா தான் அம்மா. புரிஞ்சுக்கிடாமல் சேர்த்து சேர்த்து வச்சா அது சும்மா, புரியுதா? புரிஞ்சுக்கிட்டா தான் அதுக்கு பேர் அம்மா. அம்மாங்கிற சொல்லே புனிதம். நாலஞ்சு வார்த்தை புனிதமே போச்சு. ஒரு நாலஞ்சு புனிதமான வார்த்தைகள் நாலஞ்சு இருக்குது. ஒன்று அதில் முதல்ல அம்மா, இன்னொன்று தியானம், இன்னொன்று சபதம், இன்னொன்று ஆன்மா, தோழி. இதெல்லாம் பு புனிதமான வார்த்தை சார் எல்லாமே.
இது ஏதாவது விளங்குதா சார்? அம்மா, எங்கள் அம்மாவை நான் உயிருக்கு உயிராக நினைச்சேன். இன்னைக்கு வரைக்கும் எங்கள் அம்மாவோட ஆன்மா என்கிட்ட பேசினதே இல்லை சார். ஆனால் பேசுது சார். ஆன்மா பேசுறதெல்லாம் அவனுக்கு புரியுது சார். ஆ, அவனுக்கு புரியுது, எனக்கு புரிய மாட்டேங்குது சார். என் அம்மாட்ட மெதுவாக சொன்னேன், அம்மா நல்ல சாப்பாடே இல்லைம்மா சிவாஜியில் அப்படின்னு. அப்பா அப்பா வந்தோடனே சொல்கிறேன்டான்னு புரிஞ்சுக்கிட்டா அவ. என்ன இவன் சாப்பாட்டுக்கு அடி போடலை, சம்சாரத்துக்கு அடி போடுறான் அப்படிங்கிறத அவ புரிஞ்சுக்கிட்டா. அப்பா வந்தோடனே அப்பா வந்தார். கடை மூடிட்டு பன்னெண்டு மணிக்கு தான் வருவார். ராத்திரி பன்னெண்டு மணிக்கு வந்தார் வருவார். நான் அந்த எலெக்ஷன் முடிஞ்சு ரிசல்ட்டுக்கு காத்திருக்கிற கேண்டிடேட் மாதிரி என் ரூமில் உட்காந்துருக்கேன். எங்கள் அப்பா வந்தார். எங்கள் அப்பாவுக்கு அம்மாவுக்குள்ள தாம்பத்திய வாழ்க்கை எப்படி தெரியுமில்ல? எங்கள் அப்பா பேர், எங்கள் அம்மா பேர் சண்முக வடிவு. எனக்கு தெரியும் அவங்க வாழ்ந்த நாற்பத்தஞ்சு ஐம்பது வருஷ தாம்பத்திய வாழ்க்கையில் வடிவுனோ சமூக வடிவுனோ எங்கள் அப்பா எங்கள் அம்மா பேரை கூப்பிட்டதே கிடையாது. அவர் வாசலில் வந்த உடனே அந்த பாருங்க அப்படின்னா சொம்புல தண்ணி கொண்டாந்து கொடுக்கணும். அவர் காலை கழுவிட்டு வருவார். காலை கழுவிட்டு வந்தோடனே சாப்பாடு வைக்கணும், ம் தண்ணி கொடுக்கணும், கை கழுவணும். வெறும் செருமல் உருமல் இருமல். நான் கூட ரொம்ப நாள் அப்பாவுக்கு பேச வராதோன்னு நினைச்சேன். அந்த கால வாழ்க்கை அப்படி. அப்பாவுக்கு ஊமையோ அப்படி இல்லை இல்லை, பேசுவார், நல்லா பேசுவார், நல்லா பேசுவார். வேற ஆளுகள்லாம் வந்தால் நல்லா பேசுவார். அம்மாட்ட பேச மாட்டார். அம்மாட்ட பேச முடியாதுல்ல அப்போ இருந்த அம்மா நான் விளையாட்டா பே அம்மாட்ட பேச முடியல. பெரியவன் வந்திருக்கான், நான் தான் மூத்தவன். ஆ இல்லை, அவனுக்கு ஹோட்டல் நல்ல ஹோட்டல் இல்லையா, சிவாஜியில் நல்ல சாப்பாடு இல்லையா? ஆஹா, என்னங்க ஏதாவது சொல்லுங்கள், ஏதாவது ஏற்பாடு பண்ண வேண்டாமா? அப்போ தான் பேசினார். அவனுக்கு நல்ல சாப்பாடு கிடைக்கணும், அவ்வளோதானே, ஏற்பாடு பண்ணிடுவோன்னார். அப்பா பொண்ணு வாங்க போகிறாங்க, வெரி குட், ரொம்ப ரிலீஃப் ஆச்சு. அப்பாடா பொண்ணு வாங்க போகிறாங்க, அப்பா ஓகே பண்ணிட்டாரு. அவனுக்கு ஒரு நல்ல சாப்பாடு வேணும், அவ்வளோதானே, ஏற்பாடு பண்ணிடுவோம். காலையில் அவன்கிட்ட சொல்லிடு, அப்பா ஏற்பாடு. என்ன ஏற்பாடுங்க பண்ண போகிறீங்க? எங்கள் அம்மா சும்மா தானே இருக்கா, கூட்டிகிட்டு போய் சொல்லு. இல்லை, எங்கள் பாட்டி நல்லா சமைப்பாங்கிறது வேற விஷயம். நான் ஒரு பார்ட்டிக்கு ஏற்பாடு பண்ணியானா இவர் எங்கள் பாட்டியை கூட்டிகிட்டு போய் சொல்கிறார். அன்னையிலேருந்து எனக்கு ஒன்றும் புரியலை சார்.